நம்முடைய யாழ் கண்ணன் அவர்கள். அவர் யாழ்ப்பாணத்துக்கு மட்டுமில்லை, உலகத்தில் வாழ்கின்ற அத்தனை தமிழர்களுக்கும் முகநூல் வாயிலாகவும் ஏனைய சமூக வலைத்தளங்கள் வாயிலாகவும் பரிச்சயமான ஒருத்தர். இப்போ அவர் அந்த பாடலை உங்களுக்காக தரப்போகிறார்.
சொல்லு கிளியே.
ஊரெல்லாம் சாமியாக.
நம்முடைய விளம்பர அனுசரணையாளர்கள் பார்த்துடலாம். ஏர்டெல் 4G அறிமுகப்படுத்தும் ஃப்ரீடம் பேக்குகளை செயற்படுத்துங்கள். 399 ரூபாய் பேக் ஒன்றை நீங்கள் செயற்படுத்துவதன் மூலம் ஏர்டெல், இந்த ஏர்டெலுக்கான அழைப்புகள் ஒரு மாதத்துக்கு முற்றிலும் இலவசம். அத்தோடு ஏர்டெலிருந்து வேறு வலையமைப்புக்கான அழைப்புகள் 200 நிமிடங்கள் இலவசம். அத்தோடு நாளொன்றுக்கு 1 ஜிபி வீதம் 30 நாட்களுக்கு 30 ஜிபி 4G டேட்டாவினையும் ஏர்டெல் 4G வலையமைப்பு வழங்குகிறது. எனவே ஏர்டெலின் 399 ரூபாய் ஃப்ரீடம் பேக் ஒன்றை செயற்படுத்துங்கள். மாதம் முழுவதும் நன்றாக பேசுங்கள், நன்றாக பேசுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். அத்தோடு கிருபாலனஸ் அனுசரணை வழங்குகிறார்கள். இலக்கம் 226 கஸ்தூரியார் வீதி யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் கிருபாலனஸ் DS 589 அரசு தர சான்றிதழ் பெற்ற கனரக வாகன பயிற்சி பாடசாலை. உங்களுக்கு தேவையான இலகுரக கனரக வாகனங்களுக்கான சாரதி அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ள நீங்கள் நாடுங்கள். இலக்கம் 226 கஸ்தூரியார் வீதியில் அமைந்திருக்கும் கிருபாலனஸ். இவர்களோடு ரஜித் போன் சொப்பு அனுசரணை வழங்குகிறார்கள். இலக்கம் 2 புதிய பஸ் தரிப்பு நிலையம் மன்னாரில் அமைந்திருக்கும் ரஜித் போன் ஷாப். தரமான புதிய வகை கைத்தொலைபேசிகள், கைத்தொலைபேசி உதிரிப்பாகங்கள், கைத்தொலைபேசி திருத்த விலைகளுக்கு நீங்கள் நாடுங்கள். இலக்கம் 2 புதிய பஸ் தரிப்பு நிலையம் மன்னாரில் அமைந்திருக்கும் ரஜித் போன் ஷாப். இவர்களோடு கார்ஜன் உணவகம், இலங்கை, இந்திய, சீன வகை உணவுகளை பெற்றுக்கொள்ளலாம். காலை, மதிய, இரவு உணவுகளை நீங்கள் ஆர்டர் முறையில் பெற்றுக்கொள்ளலாம். அத்தோடு ஹோம் டெலிவரியும் உங்களுக்காக அவர்கள் செய்து தருகிறார்கள். உங்கள் வீட்டில் நடைபெறும் விசேஷ நிகழ்வுகளுக்காக நீங்கள் இவர்களிடம் உணவுகளை ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்காக ஹோம் டெலிவரியும் இருக்கிறது. கார்ஜன் உணவகம், ஏனையின் வீதி, சாவகச்சேரி, யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கிறார்கள். இவர்கள் தான் நமக்கான இன்றைய அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனுசரணையில் தான் உங்களுக்காக இந்த நிகழ்ச்சி சும்மா கலகலப்பாக போய் கொண்டிருக்கிறது. இருகுரலில் பாடும் திறமை கொண்ட பாடகர் யாழ் கண்ணனோடு வன்னி மாவட்ட வன்னி மண்ணின் பிரபல பாடகர், பல இசை பாடல்களுக்கு சொந்தக்காரரான பாடகர் சசிகுமாரும் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவருடைய பாடலும் உங்களுக்காக பெற காத்திருக்கிறது. இணைந்திருங்கள்.
இன்னிசை இரவு நாயகனை நாங்கள் பார்த்து விட்டோம். இதுதான் இன்னிசை இரவு நாயகன். பார்த்துக்கொள்ளுங்க, பார்த்துக்கொள்ளுங்க. இவர்தான் தமிழ்.
தென்பாண்டி தமிழே, என் சிங்கார குயிலே, இசை பாடும் ஒரு காவியம் இது ரவிவர்மாவின் ஓவியம்.
பாண்டி தமிழே, என் சிங்கார குயிலே.
அதோட இவர் அந்த பாடு நிலாவே பாடல் தான் உங்களுக்கு ஒரு அறிமுக பாடல் மாதிரி இருந்திருக்கு கண்டிப்பா.
ஆமாம், கண்டிப்பா. சரி.